வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மழை ஓய்ந்த ஒரு காலை நேரத்தில் நான் இந்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நலம் பெற பிரார்த்தனைங்க நண்பர்களே. இன்றைக்கி நாம் இந்த காணொலியில் அடீனியம் சம்மந்தமாக நம்ம அதிகமாக கவனம் செலுத்திட்டு வரோம். ஏன் குறிப்பாக அதை நாம் பண்ணுறோன்னு சொன்னால், இது நல்லா வறட்சி தாங்கி வளரக்கூடியது, அழகான பூக்களை பூக்கக்கூடியது, 100 ஆண்டு காலம் வாழக்கூடியது, இன்னும் ஒரு கலைநயமிக்க மனம் நிறைவான மனத்தை வந்து ரொம்ப அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு தாவரம். எல்லா தாவரங்களுக்கும் ஒரு தன்மைகள் இருக்கும். எல்லா தாவரங்களுமே உயர்ந்த தாவரங்கள் தான். அடீனியம் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ரொம்ப வந்து அதுக்கு கேர் எடுக்க வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையாக வளர்த்துடலாம் அதை. அதே மாதிரி அதனுடைய பூக்கள், வண்ணப்பூக்கள் இருக்குல்ல, அது ரொம்ப மனசை வந்து ரொம்ப உற்சாகம் வச்சுட்ருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, அடீனியம் அடீனியம்னு சொல்லிட்டு ரொம்ப காஸ்ட்லியான தாவரமாச்சு, இது ஏன் நீங்கள் இவ்வளோ மல்லு கட்டி வளர்க்குறீங்க அப்படின்ட்டு. எல்லா தாவரங்களும் ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு காஸ்ட்லியாக தான் இருக்கும். அது குறிப்பாக அடீனியம்னா ஆரம்ப நிலையில் தான் அது கொஞ்சம் அதிக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். பிறகு நம்ம அதிலேருந்து நிறைய வந்து தனி தாவரங்களை உருவாக்கிட முடியும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம மனம்தான் காரணம். மனம் வந்து எப்போவுமே வந்து மன உளைச்சல் இல்லாமல் ஒரு அமைதியான வாழ்க்கையை நோக்கி நம்ம நகரணும். அதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற இந்த இயற்கை வந்து ரொம்ப நமக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். நமக்கு உற்சாகம் தரும், நம்மோட அளவிலாகவும் பேசும், நம்மளோட சிரிக்கும், நம்ம வந்து முன்னெடுத்து சொல்லும், நிறைய ஆலோசனைகள் தரும் நமக்கு. நாம் அதை புரிந்து கொள்ளும்போது, அதை நம்ம நல்லா உற்று கவனிக்கும் போது நமக்கு ஆசானாக நமக்கு அது வழி நடத்தும். சுற்றி இருக்கிற இயற்கை தான் நமக்கு ஆசான். அது நம்மளை நல்லா வழி நடத்தும். அந்த தேர்வுக்கு, அடீனிய தேர்வுக்கு இதெல்லாமே காரணம் இருக்குது அதில். சரி, இன்றைக்கி நாம் இந்த அடீனியத்தில் முக்கியமான சில விஷயங்களை பார்ப்போம். விதைகள்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் வந்து விதைகள் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கேட்டுன்னு இருக்கீங்க. அதுவும் வந்து சில பேர் கேட்குறாங்க, பல வண்ண பூக்கள் பூக்கிற விதைகள், multipetal இருக்கு இல்லையா, அந்த multipetal விதைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. இப்போது அதனால் ஒரு பல அடுக்கு பூக்கள், ஓரிதழ் அடுக்கு பூக்கள், அதாவது சிங்கிள் பேட்டல் multipetal, இது சம்மந்தமாக வந்து நம்ம இந்த வீடியோவில் சில விஷயங்களை கொஞ்சம் நுணுக்கமாக காண போகிறோம். இது சம்மந்தமாக டெமோலாம் வந்து இறைவன் நாடினா உங்களுக்கு தொடர் வீடியோக்களில் உங்களுக்கு நிறைய டெமோக்களை காட்டுறேன், செய்து காட்டுறேன். இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த பூக்களுடைய இந்த இரு வகைகளை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிப்போம் வாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த அடீனியம் தாவரங்கள் வச்சுருக்கிற இந்த மாடி தோட்டத்தை என்னுடைய மாடி தோட்டம். இது பழைய பூக்கள்னால கொஞ்சம் இதுவாக இருக்குது, மழை பெஞ்சிருக்கு, கனமான இது பாருங்கள். இது மல்டி பேட்டல், இது சிங்கிள் பேட்டலில் இது ஒரிஜினல் தாய் தாவரம் இது. ஓகேவா? சரி, இப்போது இந்த அமைப்பு பாருங்கள். இதில் எளிதான முறையில் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு, இது உள்ளே வண்டு போகிறதுக்கு, பிறகு அந்த மகரந்த சேர்க்கைக்கான அமைப்பு வந்து ரொம்ப எளிதாக இருக்குது. இதில் வண்டுக்கள் மூலியமாகவும் காற்று மூலியமாகவும் தான் மகரந்த சேர்க்கை நடக்கும். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதில் பெருமளவு வண்டுக்கள் வந்து உள்ளே வந்து போய் தேனை உறிஞ்சுற அந்த நிலையில், தேனை உறிஞ்சி சாப்பிட்ற நிலையில் தான் நிறைய மகரந்த சேர்க்கை இது உள்ளே நடக்கும். இது உள்ளே அந்த புனலமாக இருக்கு இல்லையா, அது உள்ளே. இது எப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஒரு நாள் வந்து இதை நம்ம வந்து நல்ல உள்ள அது என்னென்ன அமைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நான் தனியாக வந்து உங்களுக்கு விளக்குறேன் அதை. இப்போது இன்னொரு பூ இது பாருங்கள், கீழே கொட்டி போச்சு இந்த பூ. இந்த பூ இருக்குது வைங்களேன். இது பல அடுக்கு, இது எவ்வளோ உள்ள வண்டி நுழையாத மாதிரி எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது பாருங்கள். எல்லாமே மீறி தான் வந்து இயற்கை வந்து தன்னை வந்து தகவமைத்துக் கொள்ளுது. இது எப்படி இது பாருங்கள், இந்த அமைப்பு எப்படி இது பாருங்கள். இது மல்டி பேட்டல், இது சிங்கிள் பேட்டல். இது சிங்கிள் பேட்டலில் எளிதாக வந்து நமக்கு மகரந்த சேர்க்கைக்கான எல்லா வசதிகளும் இயற்கை அமைச்சு கொடுத்துருக்கு. இப்போது இது மல்டி பேட்டல் நம்ம பார்த்தோம் இல்லையா ஆரம்பத்தில். இதுவும் வந்து ஒரு விதமான மல்டி பேட்டல், ஒரு விதமான நிறம். இது பாருங்கள், பூக்கும்போது ஒரு மல்டி பேட்டல் எப்படி பூக்குது பாருங்கள். கனமான நிறைய பல அடுக்கு கொண்ட இதழ்களோட பூக்குது. அப்போது இப்போ நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த இதில் இந்த விதைகள் சொல்கிற இந்த அமைப்பு இருக்குல்ல, மகரந்த சேர்க்கைக்கு பிறகு அப்படியே வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு இது seed பாட்னுவாங்க அது ஆங்கிலத்தில். இது கிடைக்கிது. ரைட்டா? இது சிதறி போகாமல் இருக்கிறதுக்கு நான் கட்டு போட்டிருக்கேன். இப்போ இது நமக்கு உருவாகிறதுக்கு ரெண்டு விதமான முக்கியமான அம்சங்கள் நம்ம கவனிக்கணும். ஒன்று, இந்த ஒரு அடுக்குன்ற இந்த இதையும் பல அடுக்குகள் கொண்ட இந்த மல்டி பேட்டலையும் சிங்கிள் பேட்டல் மல்டி பேட்டலுடைய அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு பூக்களுடைய அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். இது ஒன்று. இதில் வந்து எளிதான மகரந்த சேர்க்கை நடக்காதனால இதில் விதைகள் உருவாகிறது ரொம்ப கம்மி. அது இதுதான் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. இந்த ஓர் இதழில் வந்து எளிமையான முறையில் வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். நமக்கு வந்து விதைகள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். அப்படி கிடச்ச விதைகள் தான் இது. ஒரிஜினல் தாய் செடியிலேருந்து நம்ம சில விதைகள் எடுத்துருக்குறோம்.
சரியா? இது பாருங்கள், இதெல்லாமே வந்து சிங்கிள் பேட்டர்னில் வந்து விதைகள். சில நேரத்தில் அரிதாக வந்து மல்டி பேட்டர்ன்லேயே வந்து மகரந்த சேர்க்கை நடந்து கிடைக்கும், விதைகள் கிடைக்கும். அப்போது அந்த மல்டி பேட்டர்னில் கிடைக்கிற விதைகள் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு பல வண்ண நிறங்களில், அதாவது இது ஒரு எல்லோ seed பாட்னு வைங்களேன், மல்டி பேட்டலுடைய பல அடுக்கு கொண்ட ஒரு மஞ்சள் நிற பூக்களுடைய விதைகள்னு ஒரு சும்மா ஒரு கற்பனை செய்து பாருங்களேன். ஆனால் இதை நீங்கள் நடவு செய்யும்போது இது முளைப்பு திறன் இருந்து கூட 100 விழுக்காடு, ஒரு 100 விதைகள் விதைக்கிங்க, 100 விதைகளும் முளைச்சி வந்துடுச்சு அப்படின்னா கூட இதனுடைய குணாம்சம் வந்து தாய் செடியை நோக்கி தான் போகும். தாய் செடி எது? நான் ஆரம்பத்தில் காட்டினேன், இதோ இந்த செடி தான். இதை நோக்கி தான் வந்து போகும். இதுதான் இதனுடைய ஜீன், மரபு வழி சொல்கிறேன் இல்லையா, இதுதான் இதனுடைய மரபு வழி. இது எக்காரணத்தை கொண்டும் பெரும் பகுதி 90 விழுக்காடு பெரிய அறிஞர்களே சொல்கிறாங்க, தோட்டக்கலை வல்லுநர்கள் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அது வந்து நாம் எதிர்பார்க்குற இது மல்டிபேட்டலாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ரிஸ்க் எடுக்கவே வேண்டியதில்லை நம்ம, இவ்வளோ பெரிய ரிஸ்க். ஏன்னா ஒரு செடி வளர்ந்து பூத்து இப்படி ஒரு seed பாட் தர அந்த நேரம் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் வச்சுக்கிங்களேன். ரொம்ப நல்லா நீங்கள் கவனிச்சுன்னா கூட ஒரு 6 மாதத்தில் வந்து நமக்கு விதைகள் எடுத்துடணும்னு வச்சா, ஆனால் அந்த விதைகளை நாம் பூக்களாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து பார்க்கும்போது அது ஓர் இதழாக வந்துருச்சுன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகிடும். இப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் நாம் இப்படி எதிர்பார்த்து இந்த பூக்களை எதிர்பார்த்து இந்த பூக்கள் பூத்துச்சுன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ வந்து நேரம் விரயமாயிடும், சங்கடமாயிடும் பாருங்கள். அதனால் நம்ம எளிமையாக என்ன செய்யணும் சொன்னால், இதுதான் தாய் செடிங்க. இந்த தாய் செடி விதைகளை நாம் போட்டு ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்ததும், அதாவது ஒரு 3 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் 1 இயர் 2 இயர்னு வச்சுக்கலாமே, வந்ததும் அந்த தண்டுகளில் நாம் இப்படி தண்டுகளில் இது பாருங்கள், இது மாதிரி தண்டுகளில் நாம் பதிவு இதை ஒட்டு போடுறது, ஒட்டு போட்டு கிராஃப்டிங் பண்ணிட்டோம், கிராஃப்ட் பண்ணிட்டோம் நாம். இதில் நமக்கு அழகாக நம்ம நினைக்கிற வண்ணங்களில் நமக்கு பூக்கள் வந்துடும், அழகான மலர்கள் வந்துடும். அதனால் விதைகள் மூலிமா நீங்கள் தாவரங்களுடைய பல வண்ண பூக்களை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அழுத்தமாக அந்த அந்த எண்ணத்தில் கவனமாக இருக்காதிங்க. வேணால் உங்களுக்கு பரிசாத்த ரீதியாக நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு விதையை எடுத்து அது பின்னால் நம்ம மல்லு கட்டி ஒரு 4-5 மாதம் 6 மாதம் நாம் அது பின்னாலேயே இருந்து நாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவனிப்பதற்காக ஒரு நோட் எடுக்கிறதுக்கு அல்லது ஆய்வுக்காக நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பல ஆய்வு அறிக்கைகளுக்காக சில பேர் அதை நம்ம யூஸ் பண்ண முடியும். மற்றபடி நாம் வந்து இதில் இருந்து அதே விதைகள் எடுக்கணும், அதாவது பல அடுக்கு, இது மாதிரி ஒரு பல அடுக்கு கொண்ட விதைகளை நாம் எடுக்கணும்னு சொன்னால் அது அந்த 6 மாதம் கழித்து தான் நமக்கு தெரிய வரும். அதுவும் பெரும்பான்மை நான் பார்த்துட்டேன், அப்படி வரலை எதுவுமே. ஆன்லைனில் விதைகள் விற்கிறதா சொல்கிறாங்க. நான் வாங்கி அது பல பல வண்ண நிற அடுக்கு அழகான படங்கள்லாம் பதிவேற்றம் பண்ணுவாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது கடைசியில் என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் ஒரு ஏமாற்று வேலையாக அதாவது நான் பார்த்துருக்குறேன். நிறைய நிறைய நேரங்களில் வந்து நம்மளை வந்து அவங்க முட்டாள்களாக அவங்க ஏமாற்றிடுறாங்க. அப்படி வர்றது கிடையாது. நான் பல செடிகளை வாங்கி ஏமாந்துருக்கிறேன். பல வண்ண நிற செடிகள் சொல்லிட்டு விற்பனை செய்வாங்க. பட் அதில் வந்து கிராஃப்ட் இருக்காது. கிராஃப்டிங் இல்லாமல் நான் கிராஃப்ட் செடிகளை அனுப்பிடுவாங்க. அதை நான் டேக் போட்டே பார்த்தேன். டேக் போட்டு பார்த்தா கூட அதில் அப்படி வரலை. அப்படி வந்த செடிகள் கூட சிங்கிள் பேட்டலில் கலர் வருது. சிங்கிள் பேட்டலில் கலர் வந்துடும். இது பாருங்கள், கொஞ்சம் டேமேஜாக இருக்கனால உங்களுக்கு காட்டல. இது பழைய பூ. இது சிங்கிள் பேட்டலில். இது இன்னொன்று நம்ம ஃபேவரைட்டான பிங்க்கு பேபி, இது பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து multipetal, சிங்கிள் பேட்டல். இது ஒரு இதழான இது தாவரம். இதிலேருந்து நாம் மர விதைகள் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இதழாக வந்துடும். இது வெள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த பிங்காக இருந்தாலும் சரி, வேறு நிறமாக இருந்தாலும் சரி. ஏன்னு சொன்னால் இதில் மகரந்த சேர்க்கை எளிமையாக நடக்கும் பாருங்கள். அதுக்கு அமைப்பு அப்படி இருக்குது. மகரந்த சேர்க்கை நடக்க எளிமையாக வந்து அமைப்பு இருக்கிறதுனால இது வந்துடும். சில நேரங்களில் இப்படி ஒரு எளிய அமைப்பு இருந்து கூட பல அடுக்கில் அது மகரந்த சேர்க்கை நடந்து இதில் seed பாட் வந்தால் கூட இதனுடைய மரபு வழி எது போகணுன்னா நேராக தன்னுடைய தாய் செடியை நோக்கி போயிடும். இது இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது குழப்பங்கள் இதில் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து வந்து கமெண்ட்டில் அந்த கேள்விகளை கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை நான் தெளிவுபடுத்திடுறேன். அதனால் இந்த multipetal கலர் சீட்ஸ் கொடுங்க, multipetal கலர் சீட்ஸ் நான் கொடுக்குறேன், இல்லை multipetal சீட்ஸை நான் விற்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு அறிவுபூர்வமாக அல்லது 100 விழுக்காடு நம்ப தகுந்த ஒரு சொற்கள் அல்ல, விற்பனை அல்ல, அல்லது அது சரியான ஒரு இது கிடையாது அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதிகாரப்பூர்வமாக அறிவியல் ரீதியாக நிரூபணமான உண்மை இதெல்லாமே. அதனால் நம்ம மேலும் மேலும் ஆய்வு செய்யும் போது தான் இதில் உள்ள உண்மைகள்லாம் தெரிய வரும். அதனால் சிங்கிள் பெட்டலில் செடிகளை வளர்த்துருங்க. அதாவது சாதாரண ஒயிட் அண்ட் பிங்க் செடிகளை நிறைய வளங்க. வளர்த்துட்டு உங்களுக்கு தேவையான வண்ணங்களை வந்து தேடி தேடி அது மேலே நீங்கள் ஒட்டு போடுங்க. நிறைய வண்ண நிறைய பூக்களை நீங்கள் பாருங்கள், பகிருங்க. இதுதான் வந்து என்னுடைய இந்த வீடியோ வழியாக நான் உங்களுக்கு சொல்ல வர செய்தி நண்பர்களே. இறை நாடி நான் மீண்டும் வந்து இன்னொரு காணொலியை சந்திக்கிறேன். உங்களுக்கு புரியாத விஷயங்களை நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. பை.